காப்பியங்கள், கீழ்கணக்கு நூல்கள் என்று வைத்துக் கொண்டால் முதல்ல எபிக்ஸ் காவியங்கள். அதுல மணிமேகலை சிலப்பதிகாரம். மணிமேகலையில ஒரு சங்கம் குறிக்கப்படுகிறது. வலம்புரி சங்கம் வரிதெழுந்தாற்ப புலம்புரி சங்கம் பொருள் முழங்க. காலை நேரத்தில் பூம்புகாரிலே மக்கள் எவ்வாறு துயிலுணர்ந்து எழுகிறார்கள், விழித்துக் கொள்கிறார்கள் என்பதை சாத்தனார் அழகாக சொல்கிறார். பறவைகள் பாடுகின்றன, களிறுகள் பிளிறுகின்றன, சேவல்கள் கூவுகின்றன. அவை மட்டும் அல்ல ஓசை வைகறை பொழுதிலே கடலுக்குள்ளே ஒரு சங்கம், அது வலம்புரி சங்கம், அது ஓசை எழுப்புகிறது, பொருள் இல்லாத ஓசை. கடல் கரையிலே ஒரு சங்கம், அது புலம்புரி சங்கம். புலம்னா அறிவை விளைவிக்கிற சங்கம். அது விடியற்காலத்திலே எழுந்து சங்க புலவர், அங்கிருந்த சங்க புலவர்கள் தத்துவ ஆராய்ச்சியிலும் தமிழாராய்ச்சியிலும் ஈடுபட்டாரே என்பதை சாத்தனார் கூறுகிறது. Tamil வரலாற்றில் இது நாம் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி. புலம்புரி சங்கம் பொருளோடு முழங்க, வலம்புரி சங்கம் வரி எழுந்தாற்ப. அந்த மணிமேகலையில இருபத்தி ஏழாவது காதை சமய கணக்கர்தம் திறம் கேட்ட காதை. It is considered to be the earliest extant compendium of Indian philosophy, of various systems of Indian philosophy, both homogeneous systems and heterogeneous systems, Sankhya, Yoga, Mimamsa, Nyaya, Vaisheshika, Ajivaka and other Lokayata. These are the systems first expounded by Sathanar in Tamil. அது சங்க காலத்தில் இந்த சிஸ்டம்ஸ் ஆஃப் பிலாசபி இல்லை. It's a significant departure from Sangam classics. இருபத்தி ஒன்பதாவது கால பௌத்த தருக்கத்தை பேசுவது. சங்க இலக்கியத்தில் தருக்க கோட்பாடுகள் முளைவிடவில்லை. இங்கே தருக்கங்கள், எபிஸ்டமாலஜி, தியரி ஆஃப் நாலேஜ். ஆதிசினேந்திரன் அளவை இரண்டே, ஏதமில் பிரத்தியம் கருத்தளவென்ன என்று. There are only two sources of knowledge. One is perception, the other is, other is inference. Things are perceived directly or inferred indirectly. Apart from perception and inference, there is no other source of knowledge. There is any other source, it may be subsumed either under perception or under inference. That is the conclusion of Sathanar. Also it is attested by Pramana Samuchaya by Dignaga. Prama, Pratyaksham Anumanam cha Pramanam hi Dvilakshanam. Thus says Pramana, Dignaga says in his Pramana Samuchaya. There are many more points. The last section of Manimekala, it is a manual on Buddhist philosophy, the theory of dependent origination, the theory of Brahma Viharas, all the accessories of Buddhist philosophy, central philosophy, are for the first time expounded in Manimekalai. So, Sangam classics precede The classic, the epic Manimekalai. Silappatikaram மணிமேகலைக்கு முற்பட்டது. ஏன்னா மணிமேகலையில காவிரி பூம்பட்டினம் கடல் கொண்டதை சொல்கிறார். சிலப்பதிகாரத்தில் காவிரி பூம்பட்டினம் வளமாக இருந்ததை சொல்கிறார். அதனால மணிமேகலைக்கு ஒரு இருநூறு ஆண்டாவது சிலப்பதிகாரம் முற்பட்டு இருக்க வேண்டும். புகார் காண்டம் நீங்கள் அதை பார்த்தால் பட்டினப்பாலையினுடைய பயிற்சியும் இளங்கோ பொருணராற்றுப்படையும் பட்டினப்பாலையும் ஆகிய பத்துப்பாட்டு இலக்கியங்களை பயின்று இந்த புகார் காண்டத்தை அவர் ஆங்காங்கே தன்னுடைய புலமையை படைத்திருக்கிறார். மதுரை காண்டத்திலே மதுரை காஞ்சியினுடைய பயிற்சி தெரிகிறது. வஞ்சி காண்டத்திலே நன்றாக பதிற்றுப்பத்தை படித்து அங்குள்ள சேர்ந்த சேரவேந்தருடைய அறிஞர்களை ஆங்காங்கே யாத்தி சென்றிருக்கிறார். இன்னும் நிறைய இருக்கு சான்று, இந்த அளவு சொன்னா போதும். சிலப்பதிகாரத்திற்கு முற்பட்டது சங்க இலக்கியம் என்பதற்கு. கீழ்கணக்கில் திருக்குறளை தவிர திருக்குறள் சங்க காலத்தோடு சொல்லாதான் அதை சான்றோர் செய்யுள் என்று கூறுவது சங்க இலக்கியத்தை உரையாசிரியர்கள் சான்றோர் செய்யுள். திருக்குறளை இளங்கோவனர் சான்றோர் செய்யுள் என்று கூறுவதனாலே அது சங்கப்பாக்களோடு ஒத்த தன்மையாக வைத்து பார்க்க வேண்டிய நீதி நூல், அறநூல், ஒப்பற்ற நூல். அதனாலே திருக்குறள் தவிர ஏனைய பதினேழு நூல்களுடைய பொருண்மை, யாப்பு, இலக்கிய வகமையை வைத்து பார்க்கிற பொழுதும் சங்க இலக்கியம் சங்க இலக்கியம் இந்த கீழ்கணக்குக்கு உட்பட்டது என்று நாம் அறிய வருகிறோம். இனி அடுத்தபடி இந்த கல்வெட்டுகள் பின்னாலே அவர்கள் பேச இருக்கிறார்கள், பேராசிரியர் நாகசாமி போன்றவர்கள் சொல்ல இருக்கிறார்கள். நான் ஆய்விலே குறித்ததுனால இரண்டு ஒரு கருத்தை சொல்லி உரையை நான் நிறைவு செய்கிறேன், சீக்கிரம் முடித்துக் கொள்கிறேன். ஒன்று, இந்த Tamil பிராமி கல்வெட்டுகள்ல மூன்று எல்லாமே முக்கியம்தான். மூன்று கல்வெட்டு நமக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒன்று ஜம்பை கல்வெட்டு, சதிய புதோ அதிகமான நெடுமெஞ்சி நெடு அதிகமான நெடுமாஞ்சி அசோகனுடைய கல்வெட்டில் கூறுகிற அதே சதிய புத்திரன். அப்ப இந்த கல்வெட்டு குறிக்கப்படுகிற சதிய புத்திரன் அதிகமான நெடுமாஞ்சியோ கல்வெட்டு அசோகன் சொல்லுகிற கல்வெட்டு சொல்லுகிற அந்த சதிய புத்திரனும் ஒருவனாகத்தான் வேண்டும் என்றால் நம்முடைய அவ்வை அவ்வை பாடிய அதிகமான் இவர்களெல்லாம் அசோகர் காலத்து அளவுக்கு பழமையானவர்கள், தொன்மையானவர்கள். அவர்களை பற்றிய சங்கப்பாக்கள் அசோகன் காலத்தின் அளவிற்கு பழமை வாய்ந்தது என்று நாம் முடிவு செய்யலாம். அத்தகைய ஒரு முடிவை முன்னாலேயே நம்முடைய தொல்பொருள் அறிஞர் பேராசிரியர் நாகசாமி வெளியிட்டிருக்கிறார். என்னுடைய கருத்துக்கு அவருடைய கருத்தை நான் ஆதரவாக சொல்கிறேன். இரண்டாவது கல்வெட்டு மாங்குளம் கல்வெட்டு, பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றியது. பாண்டிய நெடுஞ்செழியன் பௌத்த பிட்சுக்கு கற்படுக்கை அமைத்துக் கொடுத்ததை சொல்கிறது. கிமு இரண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டு. முதல்ல பார்த்தது மூன்றாம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு, கிமு இரண்டாம் நூற்றாண்டு இந்த பாண்டியனை பற்றியது. மதுரை காஞ்சியிலே மதுரை மாநகரிலே பௌத்த பள்ளிக்கு இந்த பெண்டிர் பெண்டிர் தம் குடும்பத்தோடு சென்று பூவினர் புகையினர் தொழுதனர் பயிற்சி என்று மாங்குடி மருதன் பாடுறான். பூத்தூவி புத்தபிரானை வணங்கினார்கள், புகை நறும்புகை எடுத்து வணங்கினார்கள் என்று மாங்குடி மருதன். இந்த மாங்குளம் கூட மாங்குடி என்பதுதான் பழைய பேர், பிற்பாடு மாங்குளமும் அறிவேதோ என்று கூட நான் கருதி இருக்கிறேன். அதெல்லாம் உறுதியாக சொல்ல இயலாது, ஒரு கருத்து தான். அதே மாதிரி இந்த புகழூர் கல்வெட்டில் வருகிற மூன்று சேரவேந்தர்களையும் பதிற்றுப்பத்தில் வருகிற கடைசி மூன்று பத்திற்குரிய கடை ஈர்த்தையல் மூன்று பத்தோடு தொடர்புடைய அரசர்களையும் இணைத்து பார்த்தால் அது இரண்டாம் நூற்றாண்டு அளவுக்கு தொன்மை வாய்ந்த இலக்கியம் என்று நாம் கருதலாம். இருந்தாலும் என்னுடைய ஆய்வுரை நான் பூரணமாக சொல்ல இயலாது, சொல்ல நேரம் இல்லை. என்னுடைய எழுதியிருக்கிறேன். அவங்களுடைய அன்பு கூர்ந்து அந்த நூலையும் படித்து பாருங்கள். இந்த கட்டுரையும் மலரிலே கொடுத்திருக்கிறார்கள், அதை படித்து பாருங்கள். அந்த வகையினாலே திருமுறையிலே கொடுக்கிறாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை என்று சங்ககாலத்தில் பாரியை திருமுறை ஆசிரியர் பாடுகிறார். குமணமாமலை குன்று போல் நின்று தங்கள் கூரை ஒன்று இன்றியே ஞமன ஞான ஞான ஞானம் என்று ஓது யாரையும் நாணிலா அமணலால் பழி புடையரோ நமக்கு அடிகளாகிய அடிகளை சுந்தரர் பாடுகிறார். குமணனுடைய மலை போல, அந்த முதிரை மலை போல இந்த சமணர்கள் நிற்கிறார்களே, ஆடை இல்லாமல் இருக்கிறார்களே, நம் இறைவனை இவர்கள் பழிப்பதா, இவர்களெல்லாம் பழி இவர்களல்லவோ பழிப்பதற்குரியவர்கள் என்ற வகையிலே சுந்தரர் பாடுகிறார். குமணமாமலை சங்க காலத்து வள்ளலுடைய முதிரை மலையை சமய காலத்து கவிஞன் சங்க பயிற்சியினாலே பாடுகிறார் என்றால் இந்த திருமுறை காலம் சங்க காலம் ஒன்றாய் விடுமா? இதெல்லாம் எங்கே டீகனுக்கும் பொல்லாக்கும் போய் எட்ட போகிறது, நூலாவது எட்டட்டும் என்று சொல்லி உரை நிறைவு செய்கிறேன்.
Respected Chairperson, Professor George L. Hart, and other members of this who are sitting in the, on the dais, who are my colleagues and friends. As a historian, how would one deal with the Sangam texts and what kind of chronological position would a historian assign to the Sangam classics and the Padinen Keezhkanakku?